கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அல்லாமல் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி ஒரு இந்த இவர்கள் இயேசு கிறிஸ்து சொன்னார், எப்படி சொன்னால், நான் கடந்து போகிறேன், நீங்கள் போய் ஒரு இடத்த உயரத்திலிருந்து அந்த ஆறு சக்தி வருகிறது வரை, என்னென்ன பரிசுத்த ஆவியினுடைய அந்த ஒரு அந்த தொடுதல் வருகிறது வரையிலையும் நீங்கள் காத்திருந்து பொறுமையாக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். இப்போ இதை கேட்ட சீடர்கள் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் சகோதரர்களோடும் சீஷர்களோடும் நூற்றி இருபது கூடியிருந்து ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அப்போ இதில் ஒன்றாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், பெந்தெகோஸ்தே என்ன நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல கூடியிருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அப்போ அல்லாமலும் அவர்களுக்கு அக்கினிமயமான நாவுகள் காணப்பட்டு அது அவர்களுடைய மேல் வந்து அமர்ந்தது. அப்போ அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஓ ஆவியானவர் தங்களுக்கு தங்கள் தந்தருளின வர வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேச தொடங்கினார்கள் என்று எழுதியிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு வசனம் இத்தனையும் திட்டம் தெளிவாக இருக்கிறது. ஆண்டவருடைய ஆவியானவர் வரும்போது அந்நிய பாஷையெல்லாம் பேசுவார்கள் அப்படி என்று சொல்லி, ஆனால் இன்றைக்கு அந்நிய பாஷை பேசுகிறதை பற்றி அவர் சீடர் ஜனங்களை குறை சொல்லுகிறவர்கள் அநேகர் உண்டு, அநேக சபைகளும் உண்டு. சொன்னால் அது பரலோகத்தில் உள்ள பாஷை, அங்கே போகும்போது பேசலாம் அப்படின்னு. ஆனால் இங்கே பூமியில் இருக்கும் பொழுதே சீடர்கள் முதல்ல அந்த பரிசுத்தாவியானால் நிரப்பப்பட்ட போது பல பல பாஷைகளில் பேசினதாக இந்த வசனம் சொல்லுகிறது. அப்போ ஏன் அந்நிய பாஷை இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு நாள் ஒரு போதகர் என்னோடு சொன்ன ஒரு வாக்கு வாதம் உண்டு. எப்படின்னு சொன்னால், த ரெண்டு துள்ளி தண்ணி தலையில் தெளித்து அந்த ஞானஸ்நானத்தை சின்ன பிள்ளைக்கு கொடுக்கும் பொழுது அப்போதோனே ஆவியானவர் அந்த பிள்ளையின் மேலே இறங்குகிறார், அது இருந்து வளரும், அது பிறகு பரலோகத்தில் போகிறது வரை கூட இருக்கும் அப்படின்னு. ஆனால் எப்படி ஒரு தலையில் ரெண்டு துள்ளி தண்ணி விட்ட ஒரு பிள்ளை தெற்றும் குற்றம் ஆண்டவருக்குள்ள பிரியமில்லாத வழிகளில் நடக்கும்போது அந்த ஆவியானவர் எப்படி அவர் அந்த பிள்ளையின் இதில் இருக்கும்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே வசனம் சொல்லுகிறது, தேவனுக்கு வேண்டி ஏதாவது செய்யணும், அல்லங்க ஆண்டவர் சொன்ன கற்பனை நான் நிறைவேற்றணும் என்றுள்ள ஒரு இருதயத்தின் வாஞ்சை இருந்த பொழுதுதான் சீடர்கள் போய் என்ன செய்தார்கள், காத்திருந்து ஜெபம் பண்ணார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் தேவனுடைய வசனத்தை கேட்டறிகிற நானும் நீங்களும் எப்பொழுது தேவனுடைய வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் நம்முடைய உள்ளத்தில் வருகிறதோ அப்பிறகு நாம் போய் காத்திருக்கும் போது உண்மையான பரிசுத்தாவி நம்முடைய மேல் இறங்கும். நாம் அந்நிய பாஷைகளை பேசி கர்த்தருடைய நாமத்தில் பெரிய காரியங்களை செய்ய நமக்கு ஒரு உயரத்திலிருந்து கர்த்தர் கிருபையும் ஞானத்தையும் கொடுப்பார். அது இல்லைன்னா அதல்லாமல் நாம் இதை ஒரு ஆதாயத்துக்கு வேண்டியோ அல்ல என்ன நமக்கு அடுத்தவர்கள் காண வேண்டியோ ஒன்று நாம் எடுக்க வேண்டியதல்ல. ஒரு பரிசுத்த ஆவியானவருடைய வரம். கர்த்தர் உண்மையான பரிசுத்த ஆவிக்கு வேண்டி காத்திருந்து ஜெபித்து வரங்களை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த நாட்களிலே வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்த உமது ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்கள் தருகிற உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து கொள்ளுங்க. அவர்கள் ஆண்டவரே வசனத்துக்கு கீழ்ப்படிந்த ஆண்டவரே அப்பா பரிசுத்தாவிக்கு வேண்டி காத்திருந்த அந்நிய பாஷைகளை பேசி ஆண்டவரே உமக்கென்று ஆண்டவரே பலத்த ஆண்டவரே இப்போ கிரியைகளை செய்வதற்கும் உம்முடைய ராஜ்யம் இந்த பூமியில் வருவதற்கு பிரயாசப்படும் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.